தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட திருநாவுக்கரசரை நடிகர் ரஜினி சந்தித்தது அரசியல் அரங்கில் பேசு பொருளாக மாறியுள்ளது. எனினும் திருநாவுக்கரசரை சந்தித்ததில் எந்த அரசியல் நோக்கமும் இல்லை என்று நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. கட்சிகளின் கூட்டணி நிலைப்பாடு குறித்து தினமும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் திருநாவுக்கரசருடனான ரஜினியின் சந்திப்பு பேசு பொருளாக மாறியுள்ளது. மகள் திருமணத்திற்கு அழைப்புதல் கொடுக்க வந்ததாக கூறப்பட்டாலும் சுமார் 30 நிமிடங்களுக்கு நீடித்த இந்த சந்திப்பு அரசியல் பார்வையாளர்களை கூர்ந்து நோக்க வைத்துள்ளது. அதிமுகவுடன் நெருக்கம் காட்டியதாலும் அரசியலுக்கு வரவிருக்கும் ரஜினியை சந்தித்ததாலும் திருநாவுக்கரசரின் தலைவர் பதவி பறிபோனதாக கூறப்படும் வேளையில் இந்த சந்திப்பு பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் ரஜினி கட்சி ஆரம்பித்தாலும் தம்மை அழைக்க மாட்டார் என திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
எப்போ கட்சி ஆரம்பிப்பார், ஆரம்பிப்பாரா இல்லையா, இதெல்லாம் அவர் தான் கேட்கணும்.
அவர் கட்சியில இணையத்துக்கு உங்களுக்கு ஏதாவது அழைப்பு விடுத்திருக்காரா?
ஏன் கட்சியே ஆரம்பிக்கலையா அவர்?
இல்ல, கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி.
கட்சி ஏங்க கட்சியே அவர் ஆரம்பிக்கலை ஒன்று. அப்படிலாம் என்னை கூப்பிட மாட்டார் அவர். நான் வந்து தலைவர் ராகுல் காந்தி அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவன், அவருடைய நம்பிக்கையை பெற்றவன். அவருக்காக, தலைவர் ராகுல் காந்திக்காக எந்த தியாகத்தையும் செய்து அவர் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக பாடுபட சித்தமாக இருப்பவன், உழைக்க தயாராக இருப்பவன், உழைத்து கொண்டிருப்பவன். அது மாதிரிலாம் அவர் கூப்பிட மாட்டார், கூப்பிடலை, அதை பற்றி பேச்சு இல்லை.
இந்த சந்திப்பு குறித்து விளக்கம் அளித்துள்ள நடிகர் ரஜினிகாந்த் திருநாவுக்கரசருடனான சந்திப்பில் எந்த அரசியல் நோக்கமும் இல்லை என்று கூறியுள்ளார். திருநாவுக்கரசர் மூலம் தமது மகளுக்கு திருமணம் முடிவானதால் அவருக்கு முதல் அழைப்புதல் தந்ததாக நடிகர் ரஜினி தெரிவித்தார்.
ஆக்சுவலி இந்த கல்யாணமே வந்து நம்ம சௌந்தர்யா கல்யாணமே வந்து திருநாவுக்கரசு, நம்ம நண்பர் திருநாவுக்கரசு மூலமாக தான் நிச்சயமாச்சு. ஸோ அவருக்கு கொண்டு போய் முதல் பத்திரிக்கை கொடுத்தேன். இது வந்து இப்போ யாருன்னு சந்திச்சா கூட எந்த அரசியல் நோக்கமோ அரசியல் விஷயமோ இருக்காது, கல்யாண விஷயமாக தான் இருக்கும்.
இந்த சந்திப்பின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் உடனிருந்தார். காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெற பாமக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இடையே கடும் போட்டி நிலவுவதாக தகவல் வெளியான நிலையில் ரஜினியும் திருநாவுக்கரசரும் திருமாவளவனும் கூட்டாக சந்தித்தது அரசியல் அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. செய்திக்குழு, News 7 Tamil.